அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதர்களும் வந்து என்ன சொன்னா மகாலட்சுமியை தேடிக்கொண்டே இருக்கிறோம். எல்லா மனிதருமே மகாலட்சுமியை தேடிக்கொண்டிருக்கிறோம். நம்ம மகாலட்சுமி எங்கே இருக்குது, நம்ம மகாலட்சுமி எங்கே இருக்குது அப்படிங்கிறத தேடிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நம்ம மகாலட்சுமியை இது நாள் வரைக்கும் கண்டுபிடித்திருக்கிறோமா என்று சொன்னால் இன்னும் இல்லை. ஆனால் மகாலட்சுமி கண்ணுக்கு தெரிகிற தூரத்தில் தான் இருக்கு. இது எல்லாரும் வந்து மகாலட்சுமி எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ளவில்லை புரிந்து கொள்ளவில்லை. நம்ம மகாலட்சுமி எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத வந்து தெரிந்து கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை. அதற்கு காரணம் வந்து அதற்கு யாராவது ஒருத்தர் வந்து விளக்கமாக எடுத்து சொல்லணும். இந்த விளக்கமாக எடுத்து சொல்லியாச்சுன்னா வந்து என்ன சொன்னால் எல்லாருக்குமே புரிஞ்சிடும், நம்மளுடைய மகாலட்சுமி யார் அப்படிங்கிறது புரிஞ்சிடும். அந்த வழியில் வந்து இன்றைக்கி வந்து என்ன சொன்னேன்னா உங்களுடைய மகாலட்சுமி என்பது யாருங்கிறத நான் இன்னைக்கு வந்து சொல்லிடுறேன். இதை நீங்கள் வந்து தெரிந்து வைத்துக்கொண்டு அதை எப்படி வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை சொல்லிடுறேன். ஆனால் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து எங்கே தூரத்தில் போகணும், பத்தாயிரம் ரூபா செலவழுத்து விட்றதோ ஐயாயிரம் ரூபா செலவழுத்து விட்றதோ எந்த செலவும் இழுத்து விட மாட்டேன். என்ன காரணம்னா எல்லாருடைய உள்ளம் எல்லாருடைய அமைப்பில் வந்து எங்கேயும் போய் வந்து வழிபட்டு வந்து வழிபடலாம். வழிபடுவது நான் வந்து முன்னோர்கள் செய்து வைத்ததை வந்து கண்டிப்பாக நான்லாம் மதிப்பேன். ஆனால் அந்த இடத்திற்கு நம்ம போவதை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நாம் வந்து என்ன சொன்னோன்னா உடனே நம்மளால் போவதற்கு பணம் செட்டில் பண்ண முடியாது, ரெண்டு நாள் ஆகும். அப்போ நம்ம வளர்ச்சி வந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கெல்லாம் போவோம். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய மகாலட்சுமி அவன் காலில் அவனுடைய காலின் பாதங்களில் இருக்கிறது. கால் பாதத்தில் தான் இருக்கு. அப்போ அந்த கால் பாதத்தில் தான் வந்து மகாலட்சுமி இருக்குது அப்படிங்கிறது சா ஐதீகம் சொல்லிடுச்சு, சாஸ்திரம் சொல்லிடுச்சு, எல்லாமே சொல்லிடுச்சு. ஆனால் நம்மளால் நம்ப முடியவில்லை, நம்மளால் அதை நம்பி வந்து செயல்படுத்த முடியவில்லை. அப்போ பனிரெண்டு லக்கணங்களுக்கும் மகாலட்சுமி இருக்குது. பனிரெண்டு லக்கணங்களுக்கும் வந்து என்ன சொன்னான்னா வந்து மகாலட்சுமி இருக்கிறது. அந்த மகாலட்சுமியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து எப்படி வந்து என்ன சொன்னான்னா செயல்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அந்த தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற வழியில் வந்து என்ன சொல்லலாம்னா, முதலில் வந்து நம்ம வந்து மகாலட்சுமியை எப்படி வந்து நாம் நம்மளுடைய லக்கணங்களுக்கு எங்கே மகாலட்சுமி இருக்கிறது என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கிடுவோம். தெரிஞ்சுக்கிட்டு வந்து நம் மகாலட்சுமியை நம்ம அதுக்குண்டான பேர் என்னங்கிறத வந்து நம்ம பிறகு பார்க்கலாம். அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இப்போ மேச லக்கணத்தில் போய் யார் பிறந்திருந்தாலும் அவருக்கு சுக்கிரன் தான் மகாலட்சுமி. மேச லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் சுக்கிரன் தான் மகாலட்சுமி. அப்போ ரிஷப லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு சூரியன் தான் மகாலட்சுமி. மிதுன லக்கணத்தில் போய் பிறந்திருந்தால் அவருக்கு யார் மகாலட்சுமி என்று சொன்னால் சந்திரன் தான் மகாலட்சுமி. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து கடகலக்கணத்தில் போய் பிறந்திருந்தால் அவருக்கு மகாலட்சுமி யார் என்று சொன்னால் புதன் தான் மகாலட்சுமி. சிம்மலக்கணத்தில் போய் பிறந்திருந்தால் அவருக்கு குருதான் மகாலட்சுமி. கன்னிலக்கணத்தில் போய் பிறந்திருந்தால் அவருக்கு சூரியன் தான் மகாலட்சுமி. துலாலக்கணத்தில் போய் பிறந்திருந்தால் அவருக்கு புதன் தான் மகாலட்சுமி. அதற்கடுத்து என்ன சொன்னால் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்திருந்தால் அவருக்கு சனிதான் மகாலட்சுமி. தனுசு லக்கணத்தில் போய் பிறந்திருந்தால் அவருக்கு கேதுதான் மகாலட்சுமி. மகர லக்கணத்தில் போய் பிறந்திருந்தால் அவருக்கு குருதான் மகாலட்சுமி. கும்பலக்கணத்தில் போய் பிறந்திருந்தால் அவருக்கு செவ்வாய்தான் மகாலட்சுமி. மீன லக்கணத்தில் போய் பிறந்திருந்தால் அவருக்கு யார் மகாலட்சுமி என்று சொன்னால் சனிதான் மகாலட்சுமி. இதுதான் உங்களுடைய மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமியைத்தான் நீங்கள் வந்து என்ன சொன்னா இந்த கிரகங்கள் தான் உங்களுடைய மகாலட்சுமி. இதன் மூலமாகத்தான் உங்களுக்கு வருமானம் வரும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் யார் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு என்ன சொன்னாலும் இதில் எந்த வித மாற்றங்களும் வந்து என்ன சொன்னான்னா வந்து பண்ண முடியாது பண்ண முடியாது. அப்போ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலான்னா வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னா பனிரெண்டாம் இடத்தை வந்து நீங்கள் எப்பயுமே சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா அதுதான் உங்களுடைய மகாலட்சுமி வந்து வாசம் செய்கின்ற இடம். அப்போ அந்த மகாலட்சுமி வாசம் செய்கின்ற இடத்தை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, தினமும் நம்ம எல்லா இடத்துலையும் நல்லா சோப்பு போட்டு எல்லாம் குளிப்போம்.
காலின் பாதத்திற்கு அடியில் வந்து நம்ம சோப்பு போட்டு குளிக்கவே மாட்டோம். ஏன்னா நம்ம அவ்வளோதான், நம்மளுடைய வேகம் தன்மைகள் எல்லாமே அப்படியே வந்து என்ன சொன்னான்னா வந்து காலுக்கு அடியில் என்னைக்கு வந்து என்ன சொன்னான்னு நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா பேலன்ஸ் பண்ணி நின்று செய்ய மாட்டீங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா, தினமும் நீங்கள் காலையில் குளிக்கும்போது உங்களுடைய கால் பாதங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஐந்து நிமிடங்கள், கால் பாதங்களுக்கு வந்து ஐந்து நிமிடங்கள் நீங்கள் செயல்படுத்தி தான் ஆகணும். அப்படி செயல்படுத்தப்படுத்த உங்கள் குளிக்கிற சோப்பை கூட போடுங்க, இல்லைன்னா உப்பு சோப்பு அப்படின்னு சொல்லி இந்த ப்ளூ கலரில் இருக்கிற சோப்பை வச்சுக்கிடுங்க. கால் பாதத்தில் வந்து நல்லா தேய்ங்க. நல்லா தேய்ச்சி வந்து என்ன சொன்னான்னா நீட்டாக வந்து என்ன சொன்னால் பேலன்ஸ் பண்ணணும். ஏன்னா சோப்பு போட்டிருக்கீங்க, படக்குன்னு என்ன சொன்னான்னா மகாலட்சுமியை வந்து நம்ம வந்து செயல்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இடுப்பு ஒடிஞ்சிடக்கூடாது. உண்மையாகவே சொல்கிறேன், இடுப்பு ஒடிஞ்சிடக்கூடாது. காரணம் பிரச்சனை வந்துடும். ஏன்னா வலிக்கிறோம். அப்போ ஒரு பாதத்திற்கு சோப்பு போடும்போது இந்த பக்கத்தில் சிங்க்குங்க இருந்தால் அதை பிடிச்சிக்கிடுங்க. இந்த பா இந்த பாதத்துக்கு சோப்பு போட்டு சிங்கை பிடிச்சிட்டு இந்த இந்த பக்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மேலே தின்று இருந்ததுன்னா பிடிச்சிடுங்க. இல்லையா ஒரு சேர் போட்டு நல்லா உட்காந்துக்கிடுங்க. சேர் போட்டு உட்காந்துட்டு நல்லா தேய்ச்சிட்டு நல்லா நீட் பண்ணிவிட்டு அந்த சேரையும் நல்லா வந்து அலசி நீட் பண்ணி என்ன சொன்னான்னா பாத்ரூம்லேயே வச்சுட்டு பிறகு அந்த தண்ணி வடிஞ்ச பிறகு வந்து என்ன சொன்னால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுதான் உங்களுக்கு சேஃப்டி. என்னை பொறுத்தவரை என்ன செய்வேன் தெரியுமா, அதுக்குண்டான சுச்சுவேஷனை நான் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச பிறகு, நான் பயன்படுத்திய பிறகு, எனக்கு சக்ஸஸ் ஆன பிறகு அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அப்போ எப்படி அப்படின்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொரு லக்கணங்களின் லக்கணங்களுக்கு பனிரெண்டாம் பாவத்தில் உச்சமாகின்ற கிரகம்தான் நமக்கு மகாலட்சுமி. ஒவ்வொரு லக்கணங்களுக்கும் பனிரெண்டாம் பாதத்தில் உச்சமாகின்ற கிரகங்கள் அல்லது ஆட்சி பெற்ற கிரகங்கள் தான் உங்களுடைய மகாலட்சுமி. அது என்ன கிரகமோ அந்த கிரக உறவுகளை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நன்றாக பிடித்துக் கொள்ளுங்கள். மேச லக்கணத்தில் போய் பிறந்தவங்க சுக்கிரன் தான் உங்களுடைய மகாலட்சுமி. அப்போ கணவரை வந்து அன்பு அந்நியோன்யத்தோடு நீங்கள் நடந்து அவருக்கு நல்ல என்ன சொன்னாப்பா பாதத்தை வந்து நன்றாக பிடித்து விட்டு வாய்ப்பு கிடைக்கும்போது வந்து என்ன சொன்னா அந்யோன்யமான தம்பதிகளாக நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் மேச லக்கணம் பண வருவாயில் சூப்பராக வந்துடும். இதே ரிஷப லக்கணம் வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து உச்சமாக இருக்கிறவங்க சூரியன். அப்போ தந்தை தந்தை என்று சொல்லக்கூடியவரை தந்தை என்று சொல்லக்கூடியவரை அன்பாக பழகுங்கள். தந்தைக்கு கால் பிடித்த தந்தை இருந்தால் கால் பிடித்து விடுங்கள். தந்தை இல்லை என்று சொன்னால் சூரியனை தந்தையாக பாவித்து விடுங்கள்.
சூரியன் டெய்லி உதித்து வருகின்ற சூரியன் வந்து உங்களுக்கு தந்தை. அந்த தந்தையாக பாவித்து அவரை வந்து என்ன சொன்னான்னா வந்து தன்னுடைய அப்பாவுக்கு நிகரான மேலானவர் என்று சொல்லி அவரை நீங்கள் ஆத்மார்த்தமாக வணங்க வணங்க உங்களுடைய செல்வம் கண்டிப்பாக செழிக்கும். இப்போ மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய தாயை வந்து என்ன சொன்னா மகாலட்சுமி, உங்கள் தாய் தான் உங்களுக்கு மகாலட்சுமி. ஏன்னா சந்திரன் தான் அந்த இடத்துல உச்சமாகிறார். அப்போ தாய் இருந்தால், தாய் இல்லை என்று சொன்னால் உதயமாகி வருகின்ற சந்திர சந்திரன், அந்த சந்திரனை நீங்கள் எவ்வளவு தூரத்திற்கு நேசிக்கிறீர்களோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன சொன்னான்னா செல்வமும் செல்வாக்கும் உயரும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அந்த வீட்டில் யாருமே உச்சமாகலை, புதன் மட்டும்தான். அப்போ புதன் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறான்னா புதன் ஆட்சி பெற்ற வீடாக இருக்கின்ற காரணத்தினால் புதன் என்று சொல்லக்கூடிய மாமன் உறவு. கல்யாணமான பெண்ணாக இருந்தால் வந்து என்ன சொன்னான்னா கணவன் தான் அந்த மாமா, அந்த அதுதான் ரொம்ப உரிமையாக எடுத்துக்கிட முடியும். கல்யாணமான பெண்ணாக இருந்தால் தன்னுடைய கட்டிய கணவன் தான் மாமா. ஆணாக இரு கல்யாணமான ஆணாக இருந்தால் தன்னுடைய மனைவி தான் அந்த உறவு, மனைவியோடைய அப்பா. அவர் இருந்தால் பாருங்க, அவர் இல்லையா நீங்கள் என்ன செய்யுங்க, புதனை பிடித்து கொள்ளுங்கள். புதன் தான், புதன் என்று சொல்லக்கூடிய பெருமாளை பிடித்து கொள்ளுங்கள். புதன் என்று சொல்ல கடகலக்கணத்தில் போய் பிறந்த புதன் என்று சொல்லக்கூடிய பெருமாளை நீங்கள் பிடித்து கொண்டீர்கள் என்று சொன்னால் மகாலட்சுமி உங்களிடம் வாசம் செய்வாள். சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவங்க குருவை பிடிச்சுக்கிடுங்க. குருனே குழந்தை, குழந்தையை அழகாக பிடித்து கொள்ளுங்கள். குழந்தையை வந்து என்ன சொல்கிறாங்க, நல்லா வந்து குழந்தையிட அன்பாக இருங்க, குழந்தைக்கு கை கால் பிடிச்சி விடுங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க கேட்குறத வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மகாலட்சுமி வாசம் கண்டிப்பாக இருக்கும். கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவங்க யார்? அங்கே ஆட்சி வர்றது யார்? சூரியன் தான் பன்னெண்டாம் இடத்துல. அப்போ தகப்பன் தான். அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் புதன். புதன் தான் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மகாலட்சுமி. ஏன்னா இதை வந்து உண்மை, நீங்கள் பரிச்சித்து பார்த்தீங்கன்னா தெரியும். விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு சனி தான், சனி தான், சனி தான் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உண்மையான மகாலட்சுமி. தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொன்னால் கேது தான் உண்மையான மகாலட்சுமி. ஏன்னா அந்த இடத்துல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஞானக்காரன் கேது உச்சம். அதற்கடுத்த மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு குரு தான் மகாலட்சுமி. கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் தான் பன்னெண்டாம் இடத்துல உச்சமாகிற காரணத்தை செவ்வாய் தான் கண்டிப்பான வந்து மகாலட்சுமி. மீனலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சனிதான் உண்மையான மகாலட்சுமி. இதை எப்படி வந்து பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், உங்களுடைய கால் பாதங்களை நன்றாக குளிக்கும்போது நன்றாக தேய்த்து அடிப்பாதத்தில் சோப்பு போட்டு நன்றாக கழுவி சொத்தமாக கழுவி நாங்கள் பளீருன்னு இருக்கோம். ஆமாம், அடிப்பாதத்தை வந்து யாருமே அதில் அழுக்குங்களுமா தான் இருக்கும். நீங்கள் என்ன காரணம்னா வந்து நம்ம அதுக்கு நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். ஆனால் இந்த ஒரு உண்மை இன்றைக்கி கடவுளுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உங்களுடைய மகாலட்சுமி ஒம்பது கிரகத்தில் ஒரு கிரகம்தான். ஒம்பது கிரகத்தில் வந்து ஒரு கிரகம்தான். அப்போ ஒரு கிரகம்தான் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை நடைமுறைப்படுத்துங்க. காலை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னால் இரவு படுக்க போகும்போது கூட ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து என்ன சொன்னால் சேர் போட்டு உட்காந்து நல்லா வாஷ் பண்ணி அடிப்பாதத்தில் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு படுங்க. தேங்காய் எண்ணெய்க்கு பணவரவை உண்டாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. தேங்காய் எண்ணெய்க்கு வந்து பணவரவை உண்டாக்கி கொடுக்க ஒரு சக்தி உண்டு. காலையில் குளித்து முடித்த உடனே கை காலுக்கு நல்லா வந்து என்ன சொன்னோன்னா அந்த சைனிங் அந்த தோலில் வந்து உண்டாக்கணும். அப்போ அந்த சைனிங் வந்து உண்டாக்கும் போது என்ன சொன்னோன்னா, ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க, புதன் என்று சொல்லக்கூடியவன் பொருளாதாரத்திற்கு வந்து என்ன சொல்ல ஈர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய சக்தின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த உடம்புல இருக்கிற தோலெல்லாம் வந்து புதனுடைய ஆதிபத்தியம், பரிசம், அந்த பரிசம் பற்றும். அப்போ எல்லாருடைய பனிரெண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அனைத்துமே வந்து என்ன சொன்னோன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னோன்னா இந்த பன்னெண்டாம் பாவத்தில் உச்சமாகின்ற கிரகமே உங்களுடைய மகாலட்சுமி. சரி, மகாலட்சுமின்னு சொல்லியாச்சு. இந்த உச்சமாகிற கிரகம் எந்த இடத்துல நிற்கிது அப்படின்னு பாருங்கள், அந்த இடத்துலேருந்து பணம் வரும். எனக்கு பன்னிரெண்டாம் பாவம் புதன், என்னுடைய வாக்கில் இருக்குது, வாயால் தான் பணம். இதை நான் வந்து ரொம்ப வந்து என்ன சொன்னேன்னா சிந்தி சிந்தனை பண்ணி பார்த்த பிறகு வந்து என்ன சொல்லலான்னா, அது என்னுடைய வீட்டில் வந்து ஒரு குழந்தை கும்பலகம். அந்த கும்பலத்துக்கு பன்னெண்டில் உச்சமானது உச்சமான கிரகம் யார்? செவ்வாய். அந்த செவ்வாய் லக்கணத்துக்காரில் தொழிலால் பெரிய யோகம். ஒரு மனிதனுக்கு கும்பலக்கணம். அந்த பன்னெண்டாம் இடத்துக்குரியவன் வந்து அஞ்சாம் இடத்துல போய் உட்காந்துருக்கான். அவனுக்கு என்னைக்கு யோகம் வரும்? குழந்தை பிறந்த பிறந்தான் யோகம் வரும். குழந்தை பிறந்த பிறந்த யோகம் யோ யோகம் வரும். அப்போ அது வரைக்கும் அவன் பொறுமையாக இருக்கணும். அப்போ உங்களுடைய மகாலட்சுமி என்று சொல்லக்கூடியது உங்களுடைய லக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் பாவத்தில் உச்சமாகிற கிரகமாக இருந்தாலும் பன்னிரெண்டாம் பாவத்தை ஆக்டிவேஷன் பண்ணும்போது அந்த கிரகம் உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடம் மூலமாக உங்களுக்கு பொருளாதார வசதி கண்டிப்பாக வரும். இது சத்தியமான உண்மை. அப்போ ஒவ்வொருத்தருடைய மகாலட்சுமி இப்போ எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிடுச்சா? ஒவ்வொருத்தருடைய மகாலட்சுமி எங்கே இருக்கிறார்கள்? என்னுடைய மகாலட்சுமி வாக்கில். ஒவ்வொருத்தருடைய மகாலட்சுமியும் எந்த இடத்துல இருந்தாலும் ஆறு எட்டு பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய கான்செப்டுக்கு போகாதீங்க. ஆறு எட்டு பன்னிரெண்டிலும் ஒரு ரகசியமான வருமானம் இருக்குது. அதனால் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தாலும் அதன் மூலமாக வந்து என்ன எட்டாம் இடம் என்பது ஆயில் இன்சூரன்ஸு, அதிலிருந்து பணம் வரலாம்.
ஆறாம் இடம் என்பது என்ன சொன்னா உழைப்பு, நல்லா வரலாம். பன்னிரெண்டாம் இடம் என்பதும் என்ன சொன்னான்னா அதுலேயும் ஒரு ரகசியம் இருக்கிறது. எட்டாம் இடத்திலும் ஒரு ரகசியம் இருக்கிறது. அது மேம்போக்காக ஆறு எட்டு பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடியது ஒரு கஷ்டமான ஸ்தானம், துர்ஸ்தானம்னு சொன்னாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய மகாலட்சுமி இப்போ எந்த இடத்துல இருக்காரா, பன்னெண்டாம் பாவத்தை வந்து நீங்கள் வலிமைப்படுத்தும் போது அந்த பன்னெண்டாம் பாவத்தில் உச்சமாகின்ற கிரகம் வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய கட்டத்தில் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதன் மூலமாக தன வருவாய் கண்டிப்பாக வரும். பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு இன்றைக்கி எல்லாருக்குமே என்ன சொன்னால் உங்களுடைய மகாலட்சுமி யார் என்பதை தெரிஞ்சிருக்கும். எல்லாரும் சுக்கிரன் சுக்கிரன் இருந்திருப்பீங்க. சுக்கிரன் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானவர், குரு எல்லாத்துக்கும் பொதுவானவர். இவர் ரெண்டு பேருமே பெருமானக்காரன் சிறுமானக்காரன் சிறிய வருமானத்துக்காரன் அப்படிமா. நம்மளுடைய மகாலட்சுமி என்பது என்ன சொன்னான்னா யார் அப்படின்னா பன்னெண்டு கட்டத்தில் ஒரு இடத்துல இருக்கார். அவர் பன்னெண்டாம் பாவத்தில் உச்சமாகின்ற கிரகம் அவர். அவர் என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கிறாரோ, அவர் என்ன அமைப்பில் இருக்கிறாரோ அந்த கிரகத்துக்கு உண்டான காரகத்து உணவுகளை நீங்கள் நன்றாக சாப்பிடுங்கள், மற்றவர்களுக்கு தானம் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுமையே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.